Praise the Lord. ஆவியானவர் உங்களை நிரப்புவாராக. ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் கடந்து வந்தால் சூழ்நிலைகள் மாறும். அன்புக்குரியவர்களே, இன்று திருச்சபையுடைய பிறந்த நாள், பெந்தகோஸ்தே பெருவிழா. ஆம், இந்த நாளை நாம் மிகவும் கொண்டாட வேண்டிய நாள். பிளவுகள் நீங்கி ஒற்றுமை வந்த நாள். அனைவருக்கும் புரியக்கூடிய அளவுக்கு திருத்துதர் பேதுருடைய வார்த்தைகள் கடந்து சென்ற நாள். ஆகவே அந்த ஆவியானவர் வந்தால் நம் குடும்ப சூழ்நிலைகள் மாறும். ஏசாயா ஆகமத்திலே 32வது அதிகாரத்திலே 15வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, மீண்டும் உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும். அவை அன்றே ஏசாயா இறைவாக்க உரைத்திருக்கிறார், மீண்டும் உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும். பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும், செழுமையான தோட்டம் அடர்ந்த காடாகும். உங்கள் குடும்பம் பாலை நிலமாக இருக்கிறதா? பாலை நிலத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகள் உங்கள் வீட்டில் இருக்கிறதா? வறட்சியாக இருக்கிறதா? வருமானம் தடைப்பட்டு கிடைக்கிறதா? ஜெபிக்க முடியாமல் இருக்கிறீர்களா? ஒருவருக்கொருவர் பாசமாய் பேச முடியாமல் இருக்கிறீர்களா? அன்பு செலுத்த முடியாமல் இருக்கிறீர்களா? ஆகவே உலக அளவிலும் உள்ள அளவிலும் ஆன்மீகமாகவும் வறண்டிருக்கிறீர்களா? அந்த பாலைவனம் செழிப்பாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, ஆவியானவர் அனைவருக்கும் சொந்தமானவர். ஏழைகள், பாவிகள், குற்றம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் தாகத்தோடு கேளுங்கள், நீங்கள் தாகத்தோடு கேளுங்கள். நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நான் பரிசுத்தமாக வாழ்ந்தாதான் எனக்கு பரிசுத்தாவியானவர் வருவார். அன்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் பரிசுத்தமாக வாழ உதவி செய்பவர் தான் தூய ஆவியானவர். அழுத்தமாக இதயத்திலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாம் பரிசுத்தமாக வாழ உதவி செய்பவர் தான் தூய ஆவியானவர். ஆகவே ஆவியானவரை கூப்பிடுங்க. ஆவியானவரே, நான் பரிசுத்தமாக வாழணும். அவர் வருவாருங்க. கொஞ்சம் ஆசைப்பட்டு எனக்கு பரிசுத்தம் வேணும் அப்படின்னு கேளுங்க. அவர் வந்து பாவம் என்னும் பாலை நிலத்தை பரிசுத்தம் என்னும் செழுமையாய், பரிசுத்தம் என்னும் காடாய் மாற்றுவார். Praise the Lord. அன்பர்களை, தொடர்ந்து படித்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் 32வது அதிகாரம் ஏசாயா ஆகமத்திலே 15வது வசனத்தில் நீங்கள் தொடர்ந்து படித்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவர் கடந்து வந்தாரு சொல்லப்போனால் உங்கள் வீடுகளில் என்ன நடக்கும் சொல்லப்போனால், அதாவது 18வது வசனம், என் மக்கள் அமைதி சூழ் வீடுகளிலும் பாதுகாப்பான கூடாரங்களிலும் தொல்லையற்ற தங்குமிடங்களிலும் குடியிருப்பர். ஆகவே ஆவியானவர், தூய ஆவியானவர் கடந்து வந்தா அமைதி சூழ் வீடு, பாதுகாப்பான கூடாரம், தொல்லையற்ற தங்குமிடம், மூன்று பொக்கிஷங்கள் உங்க வீட்டுக்குள்ள, உங்க குடும்பத்துக்குள்ள தூய ஆவியானவரை நீங்கள் அனுமதித்தால் அந்த தூய ஆவியானவர் உங்களுக்கு அமைதி சூழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார், பாதுகாப்பை ஏற்படுத்துவார், தொல்லையற்ற தங்குமிடத்தை தருவார். ஆகவே அமைதி சூழக்கூடிய ஒரு சூழ்நிலை, பாதுகாப்பான சூழ்நிலை, தொல்லையற்ற சூழ்நிலை, இது மூன்று மனுஷனுக்கு முக்கியம். எங்கே நிம்மதியும் தேடுறாங்க. ஆவியானவர் வந்தால் அமைதி, ஆவியானவர் வந்தால் பாதுகாப்பு, ஆவியானவர் வந்தால் தொல்லை இல்லாத இடம். ஆகவே அமைதி, பாதுகாப்பு, தொல்லையற்ற சூழ்நிலை ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமான அடிப்படையான சில விஷயங்கள்ல இது இருக்குதுங்க. அதனால் நீங்கள் ஆவியானவருக்காக கேளுங்க, ஆவியானவருக்காக கேளுங்க. அமைதி இல்லையா கேளுங்க, பாதுகாப்பு இல்லையா கேளுங்க, ஒரே தொல்லையா நச்சரிப்பா இருக்கா வாழ்க்கை கேளுங்க. ஏசாயா ஆகமத்திலே சொன்னீங்களே, அமைதி சூழக்கூடிய சூழ்நிலை, பாதுகாப்பான சூழ்நிலை, தொல்லையற்ற சூழ்நிலை சொன்னீங்களே, அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கேட்கிறேன். ஆவியானவரே கடந்து வாரும். ஜெபிங்க. ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளே அமைதி கடந்து செல்வதாக, இவர்கள் பாதுகாக்கப்படுவார்களாக, இவர்கள் குடும்பத்தை வாட்டக்கூடிய தொல்லைகள் எல்லாம் செயலற்று போய் சமாதானத்தோடு இருப்பாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆவியானவருக்காக தாகத்தோடு ஜெபியுங்கள். மீண்டும் உன்னதத்திலிருந்து அவர் கடந்து வருவார். அவர் உங்களுக்கு அமைதியை, பாதுகாப்பை, தொல்லையற்ற சூழ்நிலை தருவார். வாழ்த்துக்கள்.